ஏழாவது நாள் சிந்தனைகள். இயேசுவை உற்று கவனியுங்கள். அவருடைய வசனத்திலே, இந்த உலகத்திலே, அவருடைய அற்புதங்களிலே இயேசுவை கவனியுங்கள். ஒரு பெற்றோரோ துணைவரோ அல்லது குழந்தையோ ஒரு நெருங்கிய நண்பரோ ஏதாவது ஒரு மனிதர் மேலே நாம் அதிக கவனம் வைக்கும்போது அவர்கள் எவ்வளவு அருமையானவர்களாகவும் அன்பானவர்களாகவும் இருந்தாலும் நாம் எதிலாவது ஏமாற்றம் அடைகிறோம். அவர்கள் ஒருவேளை நமக்கு போதுமான அளவு உதவவில்லை என்று சில சமயம் உணர்கிறோம், அல்லது அவர்களிடத்தில் உள்ள பலவீனம் உங்களுக்கு எரிச்சல் தர தொடங்குகிறது. மாறாக நாம் இயேசுவை பார்க்கும்போது நாம் ஒருபோதும் ஏமாற்றம் அடைய மாட்டோம். ஏனென்றால் அவர் அன்பாகவே இருக்கிறார். அவருடைய அன்பின் எல்லையை நீங்கள் ஒருபோதும் அடைய முடியாது. அவருடைய மனதுருக்கம், கிருபை, இரக்கங்கள், அவரது மீட்கும் வல்லமை, மீட்கும் விருப்பம், இவைகள் ஒருபோதும் குறைந்து போவதில்லை, தீர்ந்து போவதில்லை. அவருடைய ஒவ்வொரு பண்புகளிலும் அவர் எல்லையற்றவர். எனவே வாழ்க்கையின் ஒவ்வொரு அம்சத்திலும் அவரை நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். நம் விசுவாசத்தை தொடங்குகிற முடிப்புறமாய அவரை நோக்கி பார்க்க வேண்டும். இயேசுவின் வாழ்க்கையையும் அவருடைய வார்த்தைகளையும் தியானிக்க வேண்டும். மிக முக்கியமாக அவருடைய பிரசன்னத்தில் வாழ நாம் முயல வேண்டும். ஏன்? அவரை நாம் கவனிக்கும் போது முதலாவது அவரிலே ஒரு பூரண தரத்தையும் உயர்ந்த தரத்தையும் காண்கிறீர்கள். இயேசு மகத்துவர் என்று நீங்கள் கற்றுக்கொள்வது மாத்திரம் அதில் வர்ற விளைவு கிடையாது. அந்த தியானத்திலே, இயேசுவை குறித்த தியானத்திலே அவர் உங்களை மாற்றத் தொடங்குகிறார். அவருடைய பண்புகளை உங்கள் வாழ்க்கைக்கும் கடத்த தொடங்குகிறார். 2 கொரிந்தியர் 3:18 சொல்லுது, நாம் எல்லாரும் முக்காடு இடப்படாத முகங்களுடன் கர்த்தருடைய மகிமையை பிரதிபலிக்கிறோம். இவ்விதமாக மகிமையான நிலையிலிருந்து மகிமையின் மேல் மகிமை அடைந்து அவருடைய சாயலாக மாற்றமடைகிறோம். இது கர்த்தரிடமிருந்தே வருகிறது. அவரே ஆவியானவர். இயேசுவின் 4 தரிசனங்களை பற்றிய டி.எல். ஆஸ்மானின் சாட்சியை படிக்கும்போது நான் என்னத்தை பார்க்கிறேன்? ஆஸ்மான்கள் தங்கள் வாழ்க்கையில மிகவும் சோர்வான ஏமாற்றம் அளிக்கும் நேரத்தில் 21 வயதில் மிஷன் வேலையை தொடங்கி ஏமாற்றம் அடைந்து ஒரு வருடத்தில் வெற்றியற்ற நிலை என்று சொல்லி ஒப்புக்கொள்ளுகிறார்கள். ஆனால் அந்த நேரத்தில் அவர்கள் இயேசுவிடமிருந்து ஓடவில்லை, மாறாக பதில்களுக்காக இயேசுவை நோக்கி ஓடினார்கள். இது எனக்கு ஒரு ஆழமான பாடம். வாழ்க்கை பயனற்றதாகவும் அர்த்தமற்றதாகவும் தோன்றும் போது நீங்கள் யாரிடத்திலே ஓடுகிறீர்கள்? அதுவே நம்முடைய விசுவாசத்தின் நம்பிக்கையின் அறிக்கையாகும். அதை கர்த்தர் மெச்சிக்கொண்டு நமக்கு பதிலளிக்கிறார். டி.எல். ஆஸ்மானுக்கு கர்த்தர் தன்னை தரிசனத்திலே வெளிப்படுத்த தேர்ந்தெடுத்த அந்த புரோகிரஷன், அந்த வளர்ச்சியை நான் கவனிக்கிறேன். முதலில் இயேசு ஆஸ்மானுக்கு மகிமையானவராக தன்னை வெளிப்படுத்தினார். நான் உயிரோடு இருக்கிறேன் என்று காட்டினார். பின்பு ஒரு ஊழியக்காரர் மூலம் இயேசு அவர் வெளிப்படுத்துவதை டி.எல். ஆஸ்மான் கண்டார். ஆஸ்பான் பார்த்தது தேவன் மனிதன் மூலம் செய்வதாக வாக்களித்ததெல்லாம் செய்ததை பார்த்தார்.
மூன்றாவது தரிசனத்திலே இயேசு பைபிளில் தன்னை வெளிப்படுத்தினார். இப்பொழுது இயேசுவின் தரிசனங்கள் ஆஸ்பானுடைய ஆவியை மாத்திரமல்ல, அவருடைய மனதையும் பாதிக்க தொடங்கிவிட்டது. அவருடைய மனம் மறுரூபமாக்கப்பட்டது. இயேசுவும் வார்த்தையும் ஒன்றாக மாறியதால் டி.எல். ஆஸ்பான் இப்பொழுது பைபிளை ஜீவனுள்ள வசனமாக கற்பிக்க முடிகிறது. கடைசியாக உச்சகட்டமாக ஆஸ்பான் அறிவித்த தேவ வசனத்தை தேவன் அற்புதங்கள் மூலம் உறுதிப்படுத்தினார். ஏனென்றால் அவர்கள் இயேசுவின் வார்த்தையை அப்படியே இயேசுவாக ஏற்றுக்கொண்டார்கள். அவர்கள் ரெண்டு பேரும், டேசி ஆஸ்பானும் டி.எல். ஆஸ்பானும், அவர்கள் அவருடைய வார்த்தையின்படி செயல்பட்டார்கள். தங்களில் இயேசு செயல்படுவதை டி.எல். ஆஸ்பான் கண்டுபிடித்தார். இந்த வளர்ச்சி கிரமத்தை நான் புரிந்து கொள்கிறேன். நீங்கள் ஏதோ ஒரு கியூரியாசிட்டி, வியப்பான ஒரு ஆர்வத்துக்காக அல்லது இன்டலெக்சுவல் இன்ட்ரெஸ்ட், அறிவு சார்ந்த ஆர்வத்துக்காக இருக்கிறதுனால இயேசு உங்களை ஒரு மகிமையான தரிசனத்திலே வெளிப்படுத்த விரும்பவில்லை. இல்லவே இல்லை. இயேசு தன்னையும் அவருடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் உண்மையாய் தேடுகிற எவருக்கும் தன்னை வெளிப்படுத்துவார். ஆனால் அவருடைய தரிசனம் எப்போதும் நற்செய்தி இல்லாமல் அழிந்து போகிற ஜனங்களுக்கான அவருடைய இருதயத்தையும் காட்டும். அவர் கொடுக்கிற மிஷனும் நம்ம பெற்றுக்கொள்வோம். உங்களிலே பலர் தனிப்பட்ட உங்கள் சொந்த வாழ்க்கைக்காகவும் குடும்பத்துக்காக மட்டுமே இந்த தியானங்களில் கலந்து கொண்டிருக்கலாம். தொடங்குவதற்கு அது நல்ல இடம். என்றால் கர்த்தர் உங்களை கண்டிக்க மாட்டார். அவர்தான் உங்களை வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்துல வாருங்கள் என்று அழைக்கிறார். ஆனால் நீங்கள் அப்படி அவரிடத்துல வரும்போது உங்க தனிப்பட்ட தேவைகள் பூர்த்தியாகும் போது அங்கேயே அப்படியே இருந்து விடாதீர்கள். இயேசு உங்களுக்கு தம்மை இன்னும் அதிகமாக வெளிப்படுத்த விரும்புகிறார். தொலைந்து போன ஆத்மாக்களுக்காக அவருடைய காருண்யமுள்ள இருதயத்தையும் அன்பையும் நீங்கள் பெறும்படியாக விரும்புகிறார். அப்போது இயேசு அவருடைய வல்லமையையும் அவருடைய மகிமையையும் அவருடைய அபிஷேகத்தையும் இன்றைக்கு பூமியிலே அவர் செய்த ஊழியத்தையும் கூட உங்களுக்கும் கொடுப்பார். ஆமாம், உங்களுக்கும் கொடுப்பார். பவுல் கண்களிலே இருந்து செதில் விழுந்த போது இயேசு சொன்னார், அவன் என்னுடைய நாமத்தின் நிமித்தம் எவ்வளவாய் பாடுபட வேண்டும் என்பதை அவனுக்கு நான் காண்பிப்பேன் என்று சொன்னார். அவியாமல் எரியிற அந்த புதர்ல, முட்புதர்ல கர்த்தர் மோசேக்கு தன்னை வெளிப்படுத்திய போது சொன்னார், நீ இஸ்ரவேலின் புத்திரராகிய என் ஜனத்தை எகிப்திலிருந்து அழைத்து வரும்படி உன்னை பார்வோனிடத்திற்கு அனுப்புவேன் வா என்று சொன்னார். ஏசாயா 6ல அதே மாதிரி பார்க்கிறோம். ஏசாயா ஒரு மகத்தான தரிசனத்தில் உயரமும் உன்னதமான தேவனை தரிசித்த போது பிதாவாகிய தேவன், குமாரனாகிய தேவன், ஆவியாகிய தேவனுக்குள்ளே ஒரு உரையாடலை கேட்டான். யாரை நான் அனுப்புவேன்? யார் நமது காரியமாய் போவான்? இயேசுவின் தரிசனங்களோடு அவருடைய பணியையும் நமக்கு கொடுக்க விரும்புகிறார். உனக்கு அதுவும் வேண்டுமா? நீ இன்றைக்கு பெற்றுக்கொள்வாயா? இது உனக்கு முன்பாக இருக்கிற சவால். ஆமென்.